Hi friends, welcome to Sajisha Kitchen. Daily லைஃப்பில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற வீட்டு வேலைகளை ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா இன்றைக்கி tips பார்க்க போகிறோம்.
இந்த tips எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க இப்போது ஃபஸ்ட்டு tips பார்க்கலாம். எப்போவுமே நமக்கெலாம் இந்த மாதிரி நெய் ஊற்றி வச்சுருக்க பாத்திரம் இல்லை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்க பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். நம்ம என்ன தான் டிஷ்வாஷ் லிக்விட் தொட்டு வாஷ் பண்ணினாலும் வாஷ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமாவும் அதில் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எண்ணெய் பிசுக்கான பாத்திரத்தை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மாவு தூவி விட்டுக்கோங்க. கோதுமை மாவு, கடலை மாவு, மைதா மாவுன்னு எந்த மாவுனாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த டப்பாவை மூடி வச்சுட்டு ஒரு 10 வாட்டி இந்த மாதிரி குலுக்கி விட்டால் போதும். அப்போ தான் அந்த மாவு வந்து பாத்திரத்துக்குள்ளே எல்லா இடத்துலையும் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ இந்த மாவை ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுறலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை மாவு அந்த டப்பாவில் இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் நல்லாவே அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு டிஷ்யூ வச்சு அந்த மாவு எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டால் போதும். அந்த பாத்திரத்தில் இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே மாவோடு சேர்ந்து நமக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே நல்லா தெரியும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை எப்பவும் போல் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணினா போதும். வாஷ் பண்ணினதுக்கப்புறமா இந்த சில்வர் டப்பாவில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை, பார்க்குறதுக்கே ரொம்ப க்ளீனாக இருக்குது. இதில் தான் நீங்கள் நெய் ஊற்றி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட பாத்திரம் க்ளீனாக இருக்குது. இப்போ செகண்ட் tips பார்க்கலாம்.
எப்போவுமே இந்த மாதிரி காப்பர் வெசல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே அதோட கலர் வந்து டல் ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் இந்த காப்பர் வெசல் வந்து எந்த அளவுக்கு வந்து டல்லாக இருக்குன்னு. இப்போ இதை நம்ம கஷ்டமே இல்லாமல் கை வலிக்காமல் எப்படி ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங்காக மாற்றுறதுன்னு தான் சூப்பர்பான tips பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி டொமேட்டோ கெச்சப் தான் எடுத்திருக்கேன். நம்ம கடையில் ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் பேக்கெட்ஸ் தருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, தூக்கி தான் போடுவாங்க. ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் பேக்கெட்ஸ் கிடச்சிதுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி காப்பர் வெசலில் ஃபஸ்ட்டு அந்த டொமேட்டோ கெச்சப் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு இடம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ண உடனேயே உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாவே தெரியும். பாருங்கள், நான் டொமேட்டோ கெச்சப் போட்ட இடத்துல அந்த காப்பர் வந்து நல்லாவே ஷைனிங்காக மாறி இருக்குது. பாத்திரம் ஃபுல்லாக டொமேட்டோ கெச்சப் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் விரல் வச்சே நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், அந்த கருப்பெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இப்போது இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த கெச்சப் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வெறும் நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டிஷ்வாஷ் லிக்விட்லாம் வேண்டாம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட காப்பர் வெசல் புதுசு மாதிரி எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்களும் இனிமேல் கஷ்டப்பட்டு கை வலிக்க ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்காமல் இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக பாத்திரம் வாஷ் பண்ணி முடிச்சிடலாம். உங்களோட காப்பர் பாத்திரமும் புதுசு மாதிரி மின்னும்.
இப்போ அடுத்த tips பார்க்கலாம்.
இது என்னன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். சாதம் வடித்த கஞ்சி தான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்மாக்கள் பாட்டிக்கள்லாம் இந்த கஞ்சியையும் சீயக்காயையும் வச்சு தான் ஹேர் வாஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் இருந்ததே கிடையாது. பட் இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நம்ம அதிக அளவில் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம்னா அது ஹேர் ஃபால் தான். இந்த கஞ்சியை வச்சு நம்மளோட ஹேர் ஃபாலை எப்படி பர்மனெண்ட்டாக ஸ்டாப் பண்ணுறதுன்னு தான் ஒரு சூப்பர்பான tips பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் நான் அரை டம்ளர் கஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே நான் ஒரு ஸ்பூன் வந்து ஷாம்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களோட ஷாம்பு வந்து அந்த கஞ்சியோட மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி டைல்யூட்டாக மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் ஹேரில் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஷாம்புவை வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். நீங்கள் எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் ஷாம்புவை டைரெக்டாக ஸ்கேல்பில் அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி சாதம் வடித்து கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகிடும். வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு ஹேர் பேக்லாம் போட டைம் இல்லை அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த tips பார்க்கலாம்.
இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டியான முட்டை இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் தோசைக்கல்ல. இந்த இட்லிக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும், நம்மளோட முட்டை மசால் ரெடி ஆயிரும். இது கூடவே நீங்கள் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட ரெசிபி கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் இல்லை. ஃபஸ்ட்டு அதில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா பாயில்டு எக்கை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவில் இந்த மாதிரி 2 சைடும் கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த எண்ணெயில் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எக்கை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட எக் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போது ஒவ்வொரு முட்டைக்கு மேலேயும் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி தோசை மாவு ஊற்றி அந்த எக்கை கவர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட 4 இட்லியும் இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. பட் நம்ம திருப்பி போடும்போது ஒவ்வொன்றையும் தனியாக கட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம 2 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான எக் மசாலா இட்லி ரெடி. இதுக்கு நமக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். பாருங்கள், நம்மளோட ரெசிபி கொஞ்சம் கூட பேனில் ஒட்டவே இல்லை. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி.
இதை நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாவோ இல்லை டிஃபனாகவே கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து tips பார்க்கலாம். ஜென்ரலாகவே லேடிஸ் கிட்ட, பர்டிகுலராக காலேஜ் போகிற கேர்ள்ஸ் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரிங் தோடு செட்டு நிறையாவே வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது தோடு வேணும்னா அதோட செட்டை வந்து தேடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. இந்த மூடியில் நீங்கள் கவரிங் தோடை இந்த மாதிரி செட்டு செட்டாக போட்டு ஒரு டப்பாவில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த தோடு வேணும்னாலும் ஈஸியாக எடுத்துக்கலாம். அதோட இன்னொரு பேரை தேடுறதுக்கு கஷ்டப்பட வேண்டாம். லேடிஸ் எல்லாருக்குமே இந்த tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த tips பார்க்கலாம். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி வீட்டு சாவிக்கு 2-3 டூப்ளிகேட் சாவியும் வச்சுருப்போம். ஏதாவது ஒன்று தொலைஞ்சு போச்சுன்னா அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. இந்த சாவியை இன்னும் கொஞ்சம் நம்ம அடிஷ்னல் சேஃப்டியாக வைக்கிறதுக்காக ஒரு சூப்பர்பான tips தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வச்சுருக்க புது குளிக்கிற சோப் எடுத்துக்கோங்க. எந்த சோப்புனாலும் ஓகே. இப்போது இந்த சோப்பில் தான் நம்ம சாவியோட அச்சு எடுக்க போகிறோம். சாவியை சோப்பு மேலே வச்சு நல்லா அமுத்தி விடுங்க. உங்களால் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அமுத்துனா போதும். அந்த சாவியோட அச்சு அப்படியே அந்த சோப்பில் வந்து நமக்கு பதிஞ்சிரும். பாருங்கள், நான் இப்போது சாவியை எடுத்து காட்டுறேன். அந்த சாவியோட அச்சு அப்படியே நம்மளோட சோப்பில் நல்லாவே பதிஞ்சிருக்கு. இப்போது இந்த சாவி அச்சு இருக்கிற சோப்பை நம்ம பத்திரமா இதே சோப்பு கவரில் போட்டு ஒரு சேஃபான பிளேஸில் வச்சிடலாம். இது ஜஸ்ட் ஒரு சேஃப்டிக்காகவும் ப்ரொடெக்ஷனுக்காகவும் தான். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட சாவி எப்படி மிஸ் ஆனாலும் திரும்பவும் நம்ம அதே மாதிரி சாவி ரெடி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் பார்த்தோன்னா வீட்டு சாவியை இந்த மாதிரி கதவுலேயே தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ அது சின்ன பசங்க இருக்கிற வீடாக இருந்தால் அந்த சாவி மிஸ் ஆகுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் டோரில் ஒரு வால் ஹூக்கை ஸ்டிக் பண்ணி வச்சுருங்க. அதில் நீங்கள் வீட்டு சாவியை மாட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டு சாவி எப்போவுமே பத்திரமா இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு தேடணுங்கிற அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.